Hi hello welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தலாமா? இன்றைக்கி நம்ம ஏத்தப்பழம் கொண்டுள்ள ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஏத்தப்பழம் இப்போ எல்லா இடத்துலையும் அவைலபிள்னு நினைக்கிறேன். கேரளாவில் எப்போவுமே அவைலபிளான ஒரு ஐட்டம் தான் ஏத்தப்பழம். அப்போ அது வச்சு தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ண போகிறோம். அதுக்கு ஏத்தப்பழம், அது மாதிரி தேங்காய், சர்க்கரை அண்ட் கொஞ்சம் ஏலக்காய். ஏலக்காய் அந்த துளியை நான் மாற்றிட்டேன். பிறகு நமக்கு மைதாவோ இல்லைன்னா கோதம்போ எடுக்கலாம். அதில் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு சொல்கிறது, பேனில் நம்ம நெய் இல்லைன்னா ஆயில் போட்டுட்டு அதில் சர்க்கரை வந்து நம்ம ஆட் பண்ணி ஒன்று மிக்ஸ் மெல்ட்டு பண்ணி எடுத்துக்கணும். சர்க்கரை வந்து மெல்ட் ஆகும் பார்த்திக்கு தேங்காவும் ஏலக்காயும் அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நமக்கு இந்த ஒரு கலரில் கிடைக்கும். இந்த ஒரு கலரில் கிடைக்கும்போது நம்ம அதை எடுத்து மாற்றி வச்சுட்டு அது ஒன்று ஆறதுக்காக விட்டுடலாம். அப்போ அதை ஆறும்போதுக்கு நமக்கு அடுத்த ஐட்டம் ப்ரிப்பேர் பண்ணலாமா? அப்போது அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கோதம்பு. கோதம்பு இல்லாமல் நம்ம மைதாவும் யூஸ் பண்ணலாம். இந்த கோதம்பு அதுக்குள்ளே நான் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அது ஒன்று மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப குழஞ்ச தண்ணியாக ஆகக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் ஆகக்கூடாது. அந்த ஒரு இதில் நம்ம இதை வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஏத்தப்பழம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க ஏத்தக்காய் தான். அதில் வந்து ஒரு இது எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. உள்ள நடுவில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக கட் பண்ணண்டா, பாதியை கட் பண்ணால் போதும். அதில் நம்ம மிக்ஸை வந்து அதை ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே அந்த மாவு மட்டும் அந்த சைடில் மட்டும் எடுத்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இவன் தான் எங்களோட ஒஃபிஷியல் ஃபுட் டெஸ்டர். அதை ஃபுட் டெஸ்ட் பண்ணதுக்காக ரெடியாக இருக்கான். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த ஏத்தப்பழம் வந்து நம்ம பிறவும் சேம் அந்த பேன்லேயே நம்ம நெய் இல்லைன்னா ஆயில் அது ஜஸ்ட்டு ஒன்று ஃப்ரை ஆகிற மாதிரி எடுத்தால் போதும். அதனால நெய் இல்லைன்னா ஆயில் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நான் இப்போ நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நெய் போட்டுட்டு அதில் அந்த பேனில் என்ன போட முடியுதோ ஏத்தப்பழம் வச்சு நம்ம திருப்பியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா உள்ளே நம்ம ஃபில்லிங் வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி இதில் வந்து சூடாக்கி வச்சுருக்கிறதுனால அது ரொம்ப சூடாக தேவையில்லை. நம்ம வெளியில் மட்டும் ஒன்று ஃப்ரை ஆகி எடுத்தால் போதும். ஆக்சுவலி குயிக்கான ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. இப்போ ஏத்தப்பழம் வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ഊത് നന്നായിട്ട്.
எங்கள் குட்டி பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.